இந்த போட்டோவை பாருங்க. இது சிற்பி செதுக்கிய சிலை கிடையாது. இது ஒரு காலத்துல உயிருள்ள மனிதனா இருந்தவன். இவன் சாகும்போது என்ன செஞ்சுகிட்டு இருந்தானோ அதே நிலையில 2000 வருஷமா உறைஞ்சு போயிருக்கான். ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்கார், ஒருத்தர் தூங்கிக்கிட்டு இருக்கார், ஒரு அம்மா குழந்தைய கட்டி பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரே நாள், ஒரே நிமிஷம், ஒரு நகரம் வரைபடத்துல இருந்தே அழிஞ்சு போச்சு. இது இத்தாலியில நடந்த பாம்பே பேரழிவு. கி.பி. 79. பாம்பே ஒரு பணக்கார நகரம். ரோமானியர்கள் அங்க ஜாலியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த ஊருக்கு பக்கத்துல ஒரு அழகான மலை இருந்தது, மவுண்ட் வெசுவியஸ். அவங்களுக்கு அது ஒரு எரிமலைனே தெரியாது. அது செத்து போன மலைன்னு நினைச்சாங்க. ஆகஸ்ட் 24 மத்தியானம் திடீர்னு ஒரு பெரிய வெடி சத்தம். மலை உச்சியில் இருந்து கரும் புகை வானத்தை நோக்கி போச்சு. மக்கள் நினைச்சாங்க, ஆஹா, பார்க்க அழகா இருக்கேன்னு. ஆனா அது அழகில்ல, யமன். சிறிது நேரத்துல வானத்துல இருந்து சாம்பல் மழையா கொட்ட ஆரம்பிச்சது. கூடவே சின்ன சின்ன கற்கள் விழுந்தது. வீடுகள் இடிஞ்சு விழுந்தது. மக்கள் பயந்து ஓடினாங்க. சிலர் தப்பிச்சு ஓடிட்டாங்க. ஆனா பலர் வீட்ல நகை இருக்கு, பணம் இருக்கு, எடுத்துட்டு போலாம்னு உள்ளேயே இருந்தாங்க. அதுதான் அவங்க பண்ண பெரிய தப்பு. ராத்திரி ஆனதும் எரிமலை குழம்பு வரல. அதுக்கு பதிலா பைரோகிளாஸ்டிக் ஃப்ளோ வந்தது. அதாவது 1000 டிகிரி வெப்பத்துல விஷ வாயுவும் சாம்பலும் கலந்த ஒரு புயல். அது மணிக்கு 700 கிலோமீட்டர் வேகத்துல நகரத்தை நோக்கி பாய்ஞ்சது. அந்த வெப்ப அலை, ஹீட் வேவ் அட்ட உடனே மனுஷங்க மூளை கொதிச்சு வெடிச்சது. ரத்தம் ஆவியா போச்சு. வலி கூட தெரியாம கண்ணிமைக்கும் நேரத்துல எல்லாரும் கருகி செத்துட்டாங்க. அவங்க மேல டன் கணக்குல சாம்பல் விழுந்து மூடிருச்சு. நகரம் தரைமட்டமாச்சு. மின்னேக 1700 வருஷம் கழிச்சு அந்த இடத்த தோண்டி பார்த்தப்போ ஒரு அதிசயம். மனுஷங்க உடல் மட்கி போயிருந்தது. ஆனா அந்த சாம்பல் அவங்க உடம்ப சுத்தி ஒரு அச்சு மாதிரி இறுகி இருந்தது. தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் அந்த ஓட்டைக்குள்ள பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் ஊத்துனாங்க. அதை வெளியே எடுத்தப்போ அந்த மனிதர்களோட கடைசி நிமிஷம் அப்படியே சிலையா கிடைச்சது. ஒரு நாய் சங்கிலியில மாட்டிக்கிட்டு தப்பிக்க முடியாம துடிச்சது கூட அப்படியே பதிவாகியிருக்கு. இயற்கை முன்னாடி நாம எவ்வளவு சின்னதுன்னு இந்த சிலைகள் சொல்லுது.